சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
எல்லாரும் ஜோதிடம் ஜாதகம் பார்க்கறது அப்படின்னு எதுக்கு நினைக்கிறாங்கன்னா, பலன் தெரிஞ்சுக்கிறதுக்கு எதிர்காலம் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சதுக்காக தான் கேட்குறாங்க.
ம்.
அதே சமயம் ஒருவேளை கெட்ட நேரம் ஏதாவது இது நெகட்டிவா இருந்தா அது பாசிட்டிவா மாத்துறதுக்கான பரிகாரம் எதிர்பார்த்து தான் எல்லாரும் மக்கள் வராங்க ஜோதிடர்கிட்ட.
ஓகே.
புரிதலே மக்கள்கிட்ட அப்படிதான் இருக்கு. ஆனா நீங்க சொல்ற இதே ஜோதிடத்துல பரிகாரமும் இல்லை, ப பலனும் இல்லை நீங்க சொல்றீங்க.
ம்.
அது ஏன் அப்படி சொல்றீங்க?
ம்.
நீங்க ஏன் பலன் பாக்குறது இல்லைன்றத ஒரு விஷயத்த மக்களுக்கு கொஞ்சம் டீட்டெயிலா நீங்க சொல்லிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வர கிளைண்ட் வந்து உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி இரிட்டேட் பண்ற மாதிரியான கால்ஸ்ல பேச மாட்டாங்க.
ம்.
அதுக்காக தான் கேட்கறேன்.
அது வந்து அதை அதை தவிர்க்க முடியாதுன்னு வைங்க. இருந்தாலும் வந்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வுக்காக நம்ம வந்து இந்த விஷயத்தை பதிவு பண்ணலாம், தப்பில்லை. இப்ப நீங்க கேட்டீங்க பாத்தீங்களா, பலனும் பரிகாரமும் இல்லாத ஒரு ஜோதிட முறை அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் பலன் அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து ஆஹ் எதை எதிர்பார்க்கறாங்க? பலன் பொதுவா பலன்னா எதிர்கால பலன் தான் எதிர்பார்க்கறாங்க இல்லையா?
ஆமா,
ஆஹ் அந்த எதிர்கால பலன்ல பல்வேறு விதமான கொரிஸ் இருக்கும். அது ஆனா அதுல வந்து நீங்க ரெண்டு கேட்டகரியா பிரிச்சிடலாம். என்ன பிரிச்சிடலாம்னா, ஏதாவது ஒரு ப்ராப்ளம் போயிட்டு இருக்கும் அவங்களுக்கு, ஓகேங்களா? அந்த பிரச்சனை அவங்க கை மீறி போயிருக்கும், அதாவது அவங்க கண்ட்ரோல்ல கிடையாது, இப்போ அவங்க கண்ட்ரோல் விட்டு அது இப்ப அது வெளியே போயிடுச்சு, ஓகேங்களா? அப்படி கை மீறி போன பிரச்சனை தானா தீந்துருமா அப்படின்னு கேட்டு வருவாங்க. இது ஒரு விதமான கேள்வி.
ஆமா,
அப்படி இல்லைன்னா அது தீர்றதுக்கு ஏதாச்சும் பரிகாரம் இருக்கான்னு கேட்பாங்க, கரெக்டுங்களா?
கரெக்ட்.
இது இது வந்து ரெண்டு, இது ஃபர்ஸ்ட் கேட்டகரி. இன்னொரு கேட்டகரி இருக்குது. ரொம்ப காலமா ஒரு விஷயம் அது ஏதோ இவங்களுடைய கேர்லெஸ்னஸ்னாலேயோ அல்லது இவங்களுடைய சோம்பேறித்தனத்தினாலேயோ அல்லது இவங்களுடைய ஏதோ ஒரு சூழ்நிலையினாலேயோ இவங்க வந்து ஒரு ஒரு விஷயத்துக்கான முயற்சி ஒழுங்கா சரியா சரிவர பண்ணியிருந்திருக்க மாட்டாங்க. இப்ப அந்த முயற்சி இவங்களோட கைவிட்டு போயிருந்திருக்கும், அதுக்கான காலகட்டமும் இவங்களோட கைவிட்டு போயிருந்திருக்கும்.
ஓகே.
அதுக்கு சிறந்த உதாரணம் கல்யாணம், ஓகேங்களா? நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இப்பவும் என்கிட்ட போன்ல கேட்கறது வந்து ஆஹ் முப்பத்தி ஆறு முப்பத்தெட்டு வயசாயிருக்கும், நாங்க முப்பத்தி ரெண்டு வயசுல இருந்து பாத்துட்டு தான் சார் இருக்கோம், முப்பத்தி மூணு வயசுல இருந்து பாத்துட்டு தான் சார் இருக்கோம், இந்த மாதிரி சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா,
பல பேர் நம்மகிட்ட போன்ல சொல்லுவாங்க, கல்யாணம் எப்ப பார்க்கணும்? இருபத்தஞ்சுல இருந்து முப்பது வயசுக்குள்ள பார்க்கணும். அந்த வயசே கடந்து போச்சு, இவங்க பார்க்க ஆரம்பிச்சது முப்பத்தி மூணு வயசுல பார்க்க ஆரம்பிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒரு விஷயத்தை தாமதப்படுத்தி இருப்பாங்க. அதை முழுசு முழுக்க முழுக்க அவங்க மேல நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது, சூழல் கூட காரணமா இருக்கலாம். ஓகே, அப்படி தாமதப்படுத்திட்டு அந்த விஷயத்துக்கான ஒரு கண்ட்ரோல் அவங்க கைவிட்டு போனதுக்கு அப்புறம், கை மீறி போனதுக்கு அப்புறமா அந்த காரியம் தடைபடும்ல, ரொம்ப இழுபறியா இழுப நடக்காம இழுத்தடிச்சுட்டே போகும்ல.
ஆமா,
அப்படி நடக்காம இழுத்தடிச்சுக்கிட்டே போற ஒரு காரியம் எப்ப சார் நடக்கும்னு வந்து கேட்பாங்க, கரெக்டா?
கரெக்ட்,
எப்ப நடக்கும், அது எனக்கு எப்ப முடியும், எனக்கு முடியாம இருக்குது, ரொம்ப நாளா கிடப்புலயே இருக்குது, என்னால ஒண்ணும் பண்ண முடியல, எப்ப நடக்கும்னு கேட்பாங்க. அப்படி ஒருவேளை ஆஹ் இல்லைன்னா அதுலயே இன்னொரு கேள்வி கேட்பாங்க, முடியாம இருக்கு சார், ரொம்ப ரொம்ப நாளா அந்த பிரச்சனை அந்த காரியம் வந்து முடியாம இருக்குது, அது முடியறதுக்கு ஏதாச்சும் பரிகாரம் இருக்கான்னு கேட்பாங்க, கரெக்டுங்களா?
கரெக்ட்.
ஒண்ணு, அவங்க ஆசைப்பட்டது அவங்களுக்கு கிடைக்கல, எப்ப கிடைக்கும் இந்த கேள்வி? அந்த கேள்வி கேட்டுவிட்டு அதுக்கு பரிகாரம் கேட்பாங்க. நம்பர் டூ, அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு, அந்த பிரச்சனையும் அவங்க கைமீறி போயிடுச்சு, இப்ப அந்த பிரச்சனை முடியுமா முடியாதா, எப்ப முடியும், இப்படி ஒரு கேள்வி கேட்பாங்க. இல்லைன்னா அந்த பிரச்சனை முடியறதுக்கு தீர்வு இருக்கான்னு கேட்பாங்க. இதுதான் தொண்ணூறுல தொண்ணூத்தி ஒன்பது சதவீத மக்கள் ஜாதகத்தை ஜாதகத்தை அணுகு அணுகுவதற்கான நோக்கம். ஓகே, ஆனா நீங்களே சொல்லுங்க, நம்ம கண்ட்ரோலை மீறி ஒரு விஷயம் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அல்லது நம்ம கண்ட்ரோல்லயே ஒரு விஷயம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அதை பற்றி முதல்ல ஜாதகத்துல தெரிஞ்சுக்க முடியுமா இல்ல கைட் பண்ண முடியுமா?
முடியாது. தீர்வும் சொல்ல முடியாது.
தீர்வு சொல்ல முடியாது. ஏன்னா அது நம்ம கட்டுப்பாட்டிலே இல்ல, நம்ம கண்ட்ரோல்லயே இல்ல. ஓகேங்களா? அப்ப வேற எதுக்கு சார் ஜாதகம் அப்படின்னா, நம்ம கண்ட்ரோலுக்குள்ள இருக்கிற விஷயம் இருக்குல்ல, என்ன என்ன நம்ம கண்ட்ரோலுக்குள்ள இருக்கிற விஷயம்? செய்யற தொழில் நம்ம நம்ம கட்டுப்பாட்டுல இருக்கு, நம்ம முடிவு பண்றதுதான். சொந்த தொழில் பண்ணலாமா, உத்தியோகத்துக்கு போகலாமா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கெரியர் நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு. அதுவும் ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தான். ஓகே, படிக்கிற படிப்பு, படிக்கிற காலத்துல தீர்மானிக்கிற படிப்பு நம்ம கட்டுப்பாட்டுல இருக்குது. டென்த் முடிச்சுட்டு plus one plus two group எடுக்கலாமா, எந்த குரூப் எடுக்கலாம், ஃபர்ஸ்ட் குரூப்பா, பியூர் சயின்ஸா, தேர்ட் குரூப்பா, நம்ம நம்ம கட்டுப்பாட்டுல இருக்கு. ஓகே, கல்யாணத்துக்கு முன்னாடி எந்த வரனை கட்டலாம்? ஒரு வரன் ஒரு ஒரு அஞ்சு வரன் வருது, பத்து வரன் வருது, ஒரு பதினஞ்சு இருபது ப்ரொஃபைல் வருது. இவங்களே ஒரு அஞ்சு பத்து ப்ரொஃபைல் ஃபில்டர் பண்ணிடுவாங்க. கடைசியில ஷார்ட் லிஸ்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஷார்ட் லிஸ்ட் பண்ணி வச்சுட்டு அதுல யாரை தேர்ந்தெடுக்கலாம். இப்ப இதெல்லாம் ஒரு விஷயத்த ப்ரொசீட் பண்றதுக்கு முன்னாடி, கமிட் பண்றதுக்கு முன்னாடி அந்த முடிவுன்ற அந்த ஒரு கருதுகோளாகட்டும், அல்லது அந்த முடிவுன்ற ஒரு கண்ட்ரோல், ஒரு கருவி இவங்க கட்டுப்பாட்டுல தானே இருக்கு.
ஆமா,
அப்போ இவங்க கட்டுப்பாட்டுல ஒரு விஷயம் இருக்கும் பொழுதே அதை சரியா ஜாதகத்தை பார்த்துட்டு இன்னென்ன முறையில இப்படி இப்படி நடந்துகிட்டா கரெக்டா இருக்கும்னு தெளிவா தேர்ந்தெடுத்தாங்க, தெளிவா தெளிவான முடிவு எடுத்தாங்க, கரெக்டான ஒரு பாதையில போயிட்டு இருக்காங்க அப்படின்னா எல்லாமே சக்சஸ் தானே.
கரெக்ட்.
அதை விட்டுட்டு எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? இப்போ தலைமீறி ஒரு விஷயத்துக்கு போனதுக்கு அப்புறம் சார் வெள்ளம் வருது சார், நான் என்ன சார் பண்றது அப்படின்னு கேட்டா, முதல்ல டாக்டரோ சயின்டிஸ்டோ யாருமே இதுக்கு பதில் சொல்ல முடியாது. ஜோதிடர் மட்டும் எப்படி பதில் சொல்ல முடியும்? அப்போ இவங்க வந்து என்ன இவங்க வந்து என்ன எதிர்பார்க்கறாங்க? ஜாதகத்துல அது தீருமா தீராதா, தீருமா தீராதானா எப்ப தீரும், அது அதுக்கு பேர் தானே சார் ப்ரெடிக்ஷன். அதை கேட்டு தானே சார் மக்கள் ஜோதிடர்கிட்ட வருவாங்க அப்படின்னா, இன்னைக்கு ஓப்பனா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றேன், ஒரு விஷயம் நடக்குமா நடக்காதா, எப்பொழுது நடக்கும், இந்த மூன்று கேள்விக்கும் ஜோதிடத்தில் பதில் இல்லை. தெளிவா சொல்ற பதில் இல்லை. புரிஞ்சுதா?
ஓகே. ஒருவேளை பிரசன்னம் ஜோதிடத்துல எல்லாம் இருக்கும் உங்களுக்கு
தனிப்பட்ட ஜாதகத்துல தனிப்பட்ட ஜாதகத்துல பிரசன்னத்தெல்லாம் விட்டுருங்க.
தனிப்பட்ட ஜாதகம்.
பிரசன்ன கான்செப்டே வேற.
ஓகே,
பிரசன்ன கான்செப்ட்ன்றது என்ன? இந்த டைம் நீங்க வந்து கேள்வி கேட்க வரீங்க அப்படின்னா ஆஹ் அந்த நிமிஷம் ஒரு கோச்சார ஜாதகம் போடுவாங்க, குழந்தை பிறந்த மாதிரி.
அதை வச்சு அவங்களால சொல்ல முடியும்.
இப்ப குழந்தை பிறந்த மாதிரி ஒரு ஜாதகம் ஜென்ரேட் பண்ணுவாங்க. ஜென்ரேட் பண்ணிட்டு எய்தர் ஜாமக்கோள் பிரசனமோ அல்லது நீங்க வெத்தலை ஏதாவது கொண்டு வரீங்கன்னா தாம்பூல பிரசனம், நீங்க நீங்க கொண்டு வர வெத்தலை வச்சு என்ன இப்ப பிரச்சனைக்கு வரீங்க அப்படின்றதுக்கான கேள்வி. ஒருவேளை அதுக்கு பதில் இருந்துச்சுன்னா அந்த பதில் வந்து பிரசன்னத்தை சொல்லுவாங்க.
அது ஒரு குறிப்பிட்ட பீரியட் வரைக்கும் தான்.
ஆஹ் ஓகேங்களா? அது அது வந்து அது கூட வந்து அவங்க சில பரிகாரங்கள்லாம் சொல்லுவாங்க. அந்த பரிகாரம் அவங்கவுங்களோட நம்பிக்கையை பொறுத்து, நம்பிக்கையோட செய்யறவங்களுக்கு பலிதமாகலாம், பலிதமாகாமல் போகலாம். அது வந்து கேரண்டி வாரண்டி எல்லாம் கிடையாது. Okay, right. ஆனா நான் நான் கேட்கறது ட்ரெடிஷ்னல் அஸ்ட்ராலஜில எந்த ஜோதிட முறையா இருந்தாலும் பிறப்பு ஜாதகத்தில் ஒரு பிறப்பு ஜாதகத்தை வைத்து பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடத்தை வச்சு ஒரு ஜாதகம் ஜென்ரேட் பண்றோமா, அந்த ஜாதகத்தை நீங்க எந்த மெத்தட்ல வேணாலும் பாருங்க. எந்த எத்தனை மெத்தட்ல பார்த்தாலும் இவர்களுக்கு ஒரு காரியம் நடக்க வேண்டும், கல்யாணம் ஆகணும். முதல்ல இந்த ஜாதகத்துக்கு கல்யாணம் ஆகுமா ஆகாதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அதுக்கு முதல்ல ஜோதிடத்துல பதில் கிடையாது.
ஆமா.
பதில் கிடையாதுன்னா எப்படின்னா, நான் ஜோதிடர்களை குறை சொல்ல, ஜோதிடத்துல அதற்கென்று ஒரு விதியே இல்லை, ஒரு விதியே இல்லை, ஒரு ரூலே இல்லை ஜோதிடத்துல இது வரைக்கும்.
ஆமா, நீங்க சொல்ற மாதிரி ஏழாம் வீட்டு அதிபதியோட தசை நிறைய பேருக்கு நடக்கலாம், புக்தி நடக்கலாம், குரு பலன் வரலாம்.
ம் ம்
நிறைய பேருக்கு எல்லாம் அந்த களத்திரக்காரங்களோட இது தசை வரும்போது ஏன் நடக்கிறது இல்ல?
ம் ஏன் நடக்கிறது இல்ல? சரி, அப்படி வந்து இல்ல, அது எப்படி சார் நீங்க இவ்வளவு காலமா ட்ரெடிஷ்னலா நாங்க நாங்கெல்லாம் ஜாதகம் பார்த்துட்டு இருக்கிறோம், எத்தனை பேத்துக்கு எங்க மூலியமா கல்யாணம் நடந்துருக்குது? ஜோதிடர்கள்லாம் சண்டைக்கு வருவாங்கல்ல, நம்ம கிட்ட சண்டைக்கு வராத ஜோதிடர்களா வந்திருக்காங்கல்ல.
ஆமா, கரெக்ட்.
அப்ப நம்ம அவங்க கிட்ட நம்ம கேட்கக்கூடிய எளிமையான கேள்வி என்னன்னா, நீங்க ஒரு ஜாதகத்தை பார்த்து கல்யாணம் நடக்கும்னு சொல்லுங்க, நடக்காதுன்னு சொல்லுங்க, பரிகாரம் சொல்லுங்க, ஏதோ ஒண்ணு சொல்லுங்க. ஆனா அதுக்கு ஒரு விதி சொல்லணும்ல நீங்க, அதுக்கு ஆஹ் அந்த ரூல் வச்சிருக்கணும்.
ஆமா, அது காமனா எல்லாருக்கும் பொருந்தணும்.
அந்த ரூலை உங்களுக்கு அடுத்தபடியாக உங்ககிட்ட ஜோதிடம் படிக்க வரவங்க அந்த ரூலை வாங்கி பயன்படுத்தினாலும் எத்தனை ஜாதகத்துல பார்த்தாலும் அந்த அந்த அத்தனை ஜாதகத்துக்கு அந்த ரூல் கரெக்டா இருக்கணும்.
கரெக்ட்.
அப்படி இருந்தா தானே அது விதி, அப்படி இருந்தா தானே ஜோதிடம். ஒண்ணு பொது விதி இருக்கணும், இல்ல ஒரு ஜாதகத்தையும் இன்னொரு ஜாதகத்தையும் வித்தியாசப்படுத்தி அதனுடைய தனித்துவத்தை காட்டுறதுக்குன்னு விதி இருக்கணும். ரெண்டுத்துல ஒண்ணுமே இல்லை அப்படின்னா நீங்க என்ன பண்ண முடியும்? தசாபுத்தி பத்தி கேட்டீங்க. தசாபுத்தி பத்தி ஓப்பனா ஒரு கேள்வி நான் மக்கள்கிட்டையும் கேட்கிறேன், ஜோதிடம் படிக்கிற மாணவர்களும் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, அவங்ககிட்டயும் கேட்கிறேன், ஜோதிடர்கள்கிட்டையும் கேட்கிறேன். ஏதாச்சும் ஒரு தசை சொல்லுங்களேம்மா, ஏதாச்சும் ஒன்பது கிரகத்துல ஏதாச்சும் ஒரு தசை சொல்லுங்க.
சுக்கிர தசை.
சுக்கிர தசை, ஓகே, இருக்கிறதுலே அதிக வருஷம் இருக்கக்கூடிய தசை, கரெக்டா அதை சொல்லிட்டீங்க.
ஆமா.
மக்கள்லாம் அமோகமா ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கிற தசை இருபது வருஷம் இல்லம்மா சுக்கிர தசை.
ஆமா.
ஓகே, சுக்கிர தசை ஆரம்பிக்கிறது எந்த புத்தியில ஆரம்பிக்கும்? சுய புத்தியில தான் நம்ம ஆரம்பிக்கும் சுக்கிர புத்தி.
ஆமா.
இந்த சுக்கிர புத்தி எனக்கு தெரிஞ்சு தோராயிரமாக ஒரு நாலு வருஷம் இருக்குமா?
தோராயமா ஓகேங்களா? அந்த இருபது வருஷத்துல கிட்டத்தட்ட ஒரு மூணுல இருந்து நாலு வருஷம் சுக்கிர புத்தி. அப்ப சுக்கிர புத்திக்கு அப்புறம் சூரிய புத்தி, சூரிய புத்திக்கு அப்புறம் சந்திர புத்தி, சந்திர புத்திக்கு அப்புறம் செவ்வாய் புத்தி, இப்படி அடுத்தடுத்து அந்த புத்தியினுடைய ஆர்டர் தொடரும் அல்லவா?
ஆமா.
இப்படி என்ன எப்படி தொடர்ந்து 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 கடைசியில எங்க தெரியுமா போகும்? சுக்கிரதசை ஆரம்பிக்கும் போது சுக்கிர புத்தி, அதுக்கப்புறம் சூரிய புத்தி, செவ்வாய் புத்தி, அதுக்கப்புறம் ராகு புத்தி, அதுக்கப்புறம் குரு புத்தி, சனி புத்தி, அப்புறம் புதன் புத்தி, அப்புறம் கேது புத்தி.
ஆமா.
இது சுக்கிர புத்தியில ஆரம்பிச்சு கேது புத்தி வரைக்கும் வந்துருச்சு.
கேது புக்தி வரைக்கும் வரும். ஆமா.
இப்ப நான் கேது புத்தி, இப்போ சுக்கிர புத்தியில வந்து ஆரம்பிச்சு கேது புத்தி வரைக்கும் வந்துருச்சுங்களா? இப்ப நீங்க சொல்லுங்க, இந்த சுக்கிர புத்தியில இருந்து கேது புத்திக்குள்ள எல்லா கிரகத்தையும் நான் இப்ப சொல்லிட்டேனா?
ஆமா.
இருபது வருஷமா இருபது வருஷத்துல வெறும் சுக்கிரனுடைய ஆதிக்கம் மட்டும் நடக்குமா? தசை புத்தின்னு வரும்போது எல்லா கிரகத்தினுடைய ஆதிக்கமும் நடக்குமா?
வரும்.
எல்லா கிரகத்தினுடைய பீரியடும் வந்துடுது, வந்து போயிடுது, கரெக்டுங்களா? அதே மாதிரி ஒரு புத்திக்குள்ள அந்தரம்னு ஒரு கான்செப்ட் இருக்குல்ல, சப் பீரியட் இருக்குது, அந்தரம் இருக்கு, சூட்சமம் இருக்கு, அதி சூட்சமம் இருக்கு, இப்படி போயிட்டே இருக்கும்.
அந்தரம், சூட்சமம். கரெக்ட். ஆமா.
ஓகேங்களா? சரி, நம்ம எடுக்கிறது, நம்ம ஜோதிடர்கள் அதிகபட்சம் இருக்கிறது தசா புத்தி அந்தரம், அவ்வளவுதான்.
ஆமா.
அந்த வரைக்கும் தான். சூட்சம அதி சூட்சமத்துக்குள்ளாம் யாரும் போறது கிடையாது. ரொம்ப நுணுக்கமா அந்த தசா புத்தி ஆராய்ச்சி பண்றவங்க போவாங்க. அப்படி அந்தரம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் ஒரு புத்திக்குள்ள எல்லா கிரகத்தோட அந்தரமும் வந்துடும், கரெக்டுங்களா?
ஆமா.
அப்போ இந்த இருபது வருஷத்துக்குள்ள ஒன்பது கிரகத்தோடைய புத்தி வந்துருது. ஒவ்வொரு புத்திக்குள்ளையும் ஒன்பது ஒன்பது கிரகத்தினுடைய அந்தரமும் வந்துருது.
ஓகே.
அப்போ அந்தரம் மட்டும் எண்பத்தி ஓரு அந்தரங்கள் வந்துருமா?
ஓகே.
நல்லா கவனிங்க, ஒரு திசைக்குள்ள ஒன்பது புத்தி, ஒவ்வொரு புத்திக்குள்ளேயும் ஒன்பது ஒன்பது அந்தரம். அப்போ ஒரு திசைக்குள்ள அந்தர காலம் எவ்வளவு வருது?
ஆமா.
எண்பத்தி ஒன்பது அந்தர காலங்கள் வருது, கரெக்டுங்களா?
ஓகே.
அந்த எண்பத்தி ஒன்பது அந்தரத்துல ஒன்பது கிரகத்தினுடைய பீரியட்ல அந்த ஒன்பது கிரகமும் ஏதாச்சும் ஒரு வீட்டுக்கு சொந்த சொந்த வீடா இருக்கும்ல.
ஆமா.
நீங்க இப்ப நீங்க சிம்ம லக்னத்துல பிறந்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர தசை வருதுன்னா சிம்ம லக்னத்துக்கு சுக்கிரன் எந்தெந்த வீட்டுக்கு அதிபதி? மூணு பத்துக்கு அதிபதி, கரெக்டு தானே?
ஆமா. ஆமா.
ராகுக்கு எதுக்கு சொந்த வீடு கிடையாது. ஆனா மத்த எல்லா கிரகத்துக்கும் சொந்த வீடு இருக்குது. அப்ப அப்படி பார்க்கும் பொழுது உங்க லக்னத்துல இருந்து பனிரெண்டு பாவத்தினுடைய காலமும் அந்த ஒரு தசை ஒரு புத்திக்குள்ளேயே வந்துருமேமா?
ஆமா.
அப்போ பனிரெண்டு பாவத்துல நல்ல பாவமும் இருக்குல்ல, கெட்ட பாவமும் இருக்குல்ல.
ஆமா.
ஆஹ் அப்போ ஒரு மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையில புகழினுடைய உச்சத்திலிருந்து இருளினுடைய ஆழம் வரைக்கும் எல்லா எல்லாமே அந்த அந்த ஒரு திசைக்குள்ளேயே நடந்துடணும்ல.
கரெக்ட்.
எல்லாமே அந்த ஒரே திசைக்குள்ள. ஒரு மனுஷன் வந்து பெரிய விஞ்ஞானி ஆகுறதும் அந்த திசையில ஆயிடணும், பெரிய நடிகன் ஆகுறதும் அந்த திசையில ஆயிடணும், அரசியல்வாதி ஆகுறதும் அந்த திசையில ஆயிடணும், ஆஹ் கல்யாணம் நடக்கிறதும் அந்த திசையில நடந்துடணும், டிவோர்ஸ் ஆகுறதும் அந்த திசையில ஆயிடணும், ஆஹ் வந்து ஆஸ்கர் அவார்டு வாங்குறதும் அந்த திசையில நடந்துடணும், ஜெயிலுக்கு போறதும் அதே திசையில நடந்துடணும், நல்ல ஆரோக்கியமான கட்டுமஸ்தான உடலை இப்போ வர்றதும் அந்த திசையில கிடைச்சிடணும், நோய் வர்றதும் அந்த திசையில கிடைச்சிடணும் இல்ல?
நடுவுல கோச்சாரத்தை சேர்த்துருவாங்க.
இருங்க, முதல்ல இன்னும் தசாபுத்தி பஞ்சாயத்தே முடியல. அப்ப நீங்க சொல்லுங்க, அப்ப இவ்வளவு பீரியட்ல கல்யாணம்ன்ற ஏழாம் பாவம் எத்தனை தடவை ரிப்பீட் ஆகும் அந்த திசைக்குள்ள அவனுக்கு?
ஆமா.
ஓகே, அப்ப ஒரு தசைக்குள்ள ஒரு ஒரு புத்தி வருது, ஏழாம் பாவத்துக்கான புத்தி ஒரு தடவை வரும். ஆனா ஒவ்வொரு புத்திலையும் ஏழாம் பாவத்துக்கான அந்தரம் ஒவ்வொரு தடவை வந்துடும். அப்போ ஒன்பது தடவை ஏழாம் பாவத்துக்கான காலம் அவனுக்கு அந்த தசைக்குள்ள அந்த புத்திக்குள்ள வருது. கரெக்டுங்களா? ஒரு தசைக்குள்ள ஒரு தடவை ஏழாம் பாவத்துக்கான புத்தி வருது. ஆனா ஒவ்வொரு புத்திக்குள்ளேயும் ஒவ்வொரு தடவை ஏழாம் பாவத்துக்கான அந்தரம் வருது. அப்போ ஒரு தசைக்குள்ள அந்தரம் மட்டுமே, ஏழாம் பாவத்துக்கான அந்தரம் மட்டுமே ஒன்பது தடவை வருது. இப்படி ஒவ்வொரு தசைக்கும் போனீங்கன்னா இருபத்தஞ்சுல இருந்து ஒரு முப்பத்தஞ்சு வயசு, இருபத்தஞ்சுல இருந்து ஒரு நாற்பது வயசு, டோட்டலா பதினஞ்சு வருஷம். அந்த பதினஞ்சு வருஷத்துல ஏழாம் பாவத்துக்கான புத்தியும் அந்தரம் எத்தனை டைம் ரிப்பீட் ஆகுமா? ஓகே, இப்ப நீங்க கேட்ட கோச்சாரத்துக்கு வருவோம். கோச்சார கிரகம் சுத்திட்டே இருக்கா? எல்லா இடத்துலயும் சுத்திட்டே இருக்கா? ஓகே, இப்போ அந்த கோச்சார கிரகத்தினுடைய பார்வை ஒவ்வொரு வீட்டுக்கும் எத்தனை எத்தனை டைம் நடக்கும்? குரு பார்வை எந்தெந்த வீட்டுக்குமா? அஞ்சு ஏழு ஒன்பது, கரெக்டுங்களா? அப்ப தான் இருக்கிற வீட்டுல இருந்து அஞ்சு ஏழு ஒன்பது வீட்டை வந்து குரு பார்க்குது. அப்போ நீங்க ஒரு டிரான்சிட்ல குரு வந்து எத்தனை வீட்டை பார்க்கும்? எத்தனை தடவை பார்க்கும்? ஒரு பன்னெண்டு வருஷம் ஒரு குரு ஒரு ஒரு ரவுண்டு சுத்தி வருது. குரு பலன் குரு பலன் இவங்க சொல்றாங்கல்ல, ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு வீட்டை கிராஸ் பண்ணும் போதும் மத்த மூணு வீட்டை குரு பாக்குது. அப்போ பன்னெண்டு வருஷத்துல முப்பத்தி ஆறு தடவை அந்த குருனுடைய பார்வைப்படுது. கரெக்டுங்களா? பன்னெண்டு வருஷத்துல முப்பத்தி ஆறு தடவை. அந்த முப்பத்தி ஆறு பார்வையில ஒரு பார்வையாவது அவருக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சிருந்திருக்கணும். அந்த முப்பத்தி ஆறு பார்வையில ஒரு குருவினுடைய பார்வையாவது அவருக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்கணும். அந்த முப்பத்தி ஆறு குரு பார்வையில ஒரு பார்வையாச்சு அவருக்கு சொந்த வீடு பிராப்தத்தை வாங்கி கொடுத்துருக்கணும். குரு பார்த்தா கோடி நன்மை சொல்றீங்களா ஒவ்வொரு ஜோதிடரும்.
ஆமா.
அப்ப முப்பத்தி ஆறு தடவை ஒரு கோச்சார குரு டிராவல் பண்ணும்போது முப்பத்தி ஆறு தடவை ஒவ்வொரு வீட்டையும் பாக்குது. எல்லா வீட்டையும் சேர்த்து முப்பத்தி ஆறு தடவை பாக்குது. ஒவ்வொரு வீட்டையும் மூணு தடவை பாத்துருது. ஏன் ஒரு பார்வை கூட அவருடைய வாழ்வை மாற்றவில்லை? ஏன் ஒரு பார்வை கூட ஒருத்தருடைய கடனை அடைக்கவில்லை? ஏன் ஒரு குரு பார்வை கூட ஒருத்தருக்கு திருமணம் செய்து செய்ய செய்யல செய்ய முடியல? இருபத்தஞ்சு வயசுல இருந்து முப்பத்தி ஏழு வயசுக்குள்ள எத்தனை தடவை குரு பார்க்கும்? அந்த பன்னெண்டு வருஷத்துல எத்தனை தடவை குரு பார்க்கும்? முப்பத்தி ஆறு பார்வை பார்க்கும். ஏன் ஒரு பார்வை கூட அவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கல, அவருக்கு ப்ரமோஷன் கொடுக்கல, அவருக்கு உத்தியோகத்துல சிறப்பு கொடுக்கல? சரி, இப்ப இந்த கேள்வி எல்லாம் கேட்டா உடனே நம்ம ஆட்கள், நம்ம ஜோதிடர்களும் சரி, ஜோதிட ஆர்வலர்களும் சரி, ஜோதிட விஞ்ஞானிகளும் சரி, ரெடியா ஒரு பதில் வச்சிருப்பாங்க. அதெல்லாம் சார் குரு பார்த்தா கோடி நன்மை வந்துரும்ன்றதெல்லாம் ஓகே சார், ஆனா அவருடைய பிறப்பு ஜாதகத்துக்குன்னு ஒரு வலிமை இருக்கா இல்லையா அப்படின்னு ஓடுவாங்களா இல்லையா?
ஆமா.
உடனே என்ன பண்ணுவாங்க, பிறப்பு ஜாதகத்துக்கு ஓடிடுவாங்க. இப்ப ஏன் நீங்க பிறப்பு ஜாதகத்துக்கு ஓடுறீங்க? தசா புத்தின்னு உருட்டுறீங்க, கோச்சாரம்னு உருட்டுறீங்கல்ல, உருட்டியாச்சு. தசா புத்தி கோச்சாரம் எல்லா கிரகமும் பாக்குது, எல்லா கிரகமும் ஒரு டிரான்சிட்ல எல்லா வீட்டுக்கும் வந்து போகுது. அப்புறம் ஏன்பா இவங்களுக்கு இது கிடைக்கல அப்படின்னு கேட்டா, உடனே நீங்க எங்க ஓடுறீங்க? பிறப்பு ஜாதகத்தை நோக்கி ஓடுறீங்க. அப்ப இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன? ஒருத்தருக்கு ஜாதகத்துல ஒரு விஷயம் கிடைக்கணுமா வேணாமான்னு தசா புத்தியோ கோச்சாரமோ முடிவு பண்ணாது. சரிதானா?
சரி,
பிறப்பு ஜாதகம் தான் முடிவு பண்ணும். அப்ப பிறப்பு ஜாதகத்துல அதுக்கான விதி இருக்கணும்ல. பிறப்பு ஜாதகத்திலேயே அதுக்கான விதி இல்லாத போது எப்படி தசா புத்தி அந்தரத்தை எப்படி கோச்சார கிரகத்தை மட்டும் வச்சு இவங்களுக்கு இப்ப கல்யாணம் ஆகும் கல்யாணம் ஆகாது, இவங்களுக்கு இந்த இப்ப இந்த விஷயம் நடந்துரும் எப்படி சொல்ல முடியும்? இதை வச்சு எப்படி வரவங்களுக்கு வழிகாட்ட முடியும்? இவ்வளவுதான் என் கேள்வி.
கரெக்ட். சிந்திக்க வேண்டிய விஷயம்தான்.
ஆமா, அப்போ பிறப்பு ஜாதகத்துல விதி இருக்கணும். சரி, அப்படி பிறப்பு ஜாதகத்துல விதி இருந்தா என்ன சார் விதி இருக்கு? ஒருத்தருக்கு ஒரு விஷயம் கிடைக்கணும் சார், நல்லா இருக்கணும் சார், அப்ப பிறப்பு ஜாதகம் எப்படி சார் இருக்கணும் அப்படின்னு கேட்டா சூப்பரான ஒரு பதில் இருக்குமா ட்ரெடிஷ்னல் அஸ்ட்ராலஜில. சுபரோட சேரணும், அசுபரோட சேரக்கூடாது, பாவ கிரகங்களோட சேரக்கூடாது. பாவிகள் யாருன்னு கேட்டா ஒன்பது கிரகத்துல பாவிகள்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது, நமக்கு கிரகத்தை பிரிச்சு வச்சிருக்கோமா. அது இல்லாம பன்னிரெண்டு பாவத்துல பாவிகள் யாருன்னா ஆறு எட்டு பன்னிரெண்டு ரெடியா பதில் வச்சிருக்கோம்ல.
பாதகாதிபதி
ஆஹ் பாதகாதிபதி, திதி சூன்ய அதிபதி, ஆறு எட்டு பன்னிரெண்டுக்கு அதிபதி.
ஆறு எட்டு பன்னெண்டு. கரெக்ட்.
நம்ம பிறந்த திதிக்கு ஒரு சூன்ய அதிபதி ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் ஒருத்தர், அது ஒரு கிரகம். பாதகாதிபதி வந்துடுவாரு, அது ஒரு கிரகம். ஆறு எட்டு பன்னிரெண்டுக்கு அதிபதி வந்துருவாங்க, அவங்க ஒரு கிரகம்.
அவயோகி வந்துருவாங்க.
ஆஹ் யோகி அவயோகி அது அது ஒரு கிரகம். இப்படி பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிரகம் ஆறு கிரகம் பாவர் தான் ஒரு ஜாதகத்துக்கு. மொத்தம் இருக்கிறதே பன்னெண்டு பாவம், இருக்கிறதே மொத்தம் ஒன்பது கிரகம் தான். அந்த ஒன்பது கிரகத்துல அஞ்சு கிரகம் ஆறு கிரகம் பாவி ஆயிட்டா மிச்சம் மூணு கிரகம் தான் அவருக்கு ஃபேவரபிள். இந்த மூணு கிரகம் மட்டும்தான் அவரோட கட்டத்துல இருக்குமா, இல்ல இந்த மூணு கிரகம் மட்டும்தான் அவருக்கு வாழ்க்கையை கொடுக்குமா?
அந்த மூணு கிரகமும் அந்த பாவிகளோடு சேர்ந்து அவரும் பாவி ஆயிடுவாரு சொல்லுவாங்க.
ம் சரி, ஒருத்தனுக்கு ஆறுலயே நாலு கிரகம் இருக்கு, என்ன பண்ணுவீங்க இப்போ? ஒருத்தனுக்கு எட்டாம் பாவத்துல அஞ்சு கிரகம் இருக்குது, என்ன பண்ணுவீங்க இப்போ? பன்னிரெண்டாம் பாவத்துல மூணு நாலு கிரகம் இருக்குது, என்ன பண்ணுவீங்க இப்போ? நீ வாழவே வாழாத பில்டிங்ல இருந்து குதிச்சிருவீங்களா?
பிறந்ததே சாபக்கேடுன்னு கொடுத்துருவாங்க ஜாதகத்தை.
ம் இப்போ உங்க கண்ணு முன்னாடி டேட்டா நான் எடுத்து காட்டட்டுமா? ஏழாம் அதிபதி எட்டுல, ஏழாம் அதிபதி ஆறுல, ஏழாம் அதிபதி பன்னிரெண்டுல. நல்லா கவனிங்க, பன்னிரெண்டாம் அதிபதி, ஆறாம் அதிபதி, எட்டாம் அதிபதி. நீங்க பாவி பாவின்னு சொல்றீங்கல்ல, அந்த கெட்ட கிரகங்கள், கெட்ட பாவத்துக்கு அதிபதியா இருக்கிற கிரகங்கள் ஏழாம் பாவத்துல அமர்ந்து, அப்படி இல்லைன்னா ஏழாம் அதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டுல உட்கார்ந்து கல்யாணம் ஆகி சந்தோஷமா நல்லா திருமண வாழ்க்கை என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஜாதகம் நூத்து கணக்கா ஆயிரக்கணக்கா என்கிட்ட இருக்கு, நானே பார்த்திருக்கேன், பார்த்துக்கிட்டு இருக்கேன், நிகழ் வாழ்க்கையில நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்க சொல்ற ஆட்சி உச்சம், ஏழாம் அதிபதி உச்சம், ஏழாம் அதிபதி ஆட்சி, இப்படி இருந்து ரெண்டே மாசம் மூணு மாசம் கூட திருமண வாழ்க்கையில தாங்காம இரண்டாவது கல்யாணம் பண்ணி அதுவும் வீணா போய் மூணாவது கல்யாணத்துக்கு பொண்ணு தேடுற மாப்பிள்ளை தேடுறன்னு வந்து கேட்ட ஜாதகங்கள் இருக்கு. ஏழாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, அந்த சொல்றீங்களா பாக்கிய அதிபதினு, உச்சமா ஆட்சியா இருக்கக்கூடிய ஜாதகங்கள் ஏன் நடக்கல போ?
அந்த மாதிரி பல ஜாதகங்கள் இன்னும் கல்யாணம் ஆகாம இருக்குமா? ஏழாம் அதிபதி ஆட்சியாக ஏழாம் அதிபதி உச்சமா இருக்கிற பல பல பேருக்கு இன்னும் கல்யாணமே ஆகல.
நீங்க பேசுறதோட வீரியம் வந்து ஜோதிடர்களுக்கு புரியும், ஆனா மக்களுக்கு புரியாது. மக்களுக்கு உங்ககிட்ட வந்து என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா அதே ப்ரெடிக்ஷன், அதே பரிகாரம் மட்டும்தான். அவங்களுக்கு புரியுற மாதிரி நீங்க சொல்றீங்கன்னா சொல்லுங்க, ஏதாவது வேற ஏதாவது அது என்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும் அதுதான்.
இல்ல அது ஆமா
ஏன்னா மக்கள் உங்க ஜோதிடர்களுக்கு எப்பவுமே உங்க மேல ஒரு எதிர்ப்பு இருந்துகிட்டே தான் இருக்கு. ஏன்னா நீங்க உண்மையை உடைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு.
ஓகே
ஆனா மக்களுக்கு அந்த புரிதல் இல்லைல்ல.
ஆஹ் புரிதல் இல்ல. ஆனா ஜோதிடர்கள் சொல்ற வார்த்தை மட்டும் கரெக்டா போய் மைண்ட்ல போய் பதியுதே.
அவங்கள
கால சர்வ தோஷம்னு சொன்னாங்க சார், ரெண்டு ரெண்டுல ராகு எட்டுல கேது இருக்குன்னு சொன்னாங்க சார், லக்னத்திலேயே கேது ஏழுல ராகு ஒன்னு ஏழுல பாம்பு இருக்குன்னு சொல்லிட்டாங்க சார்.
செவ்வாய் தோஷம் சொன்னாங்க.
இந்த மாதிரி எவ்வளவு கேள்வி வந்திருக்குமா நம்ம கிட்ட?
ஆமா,
ஆஹ் அப்போ ஜோதிடமே உங்களுக்கு புரியாதுன்னா எதுவுமே புரியக்கூடாதுல்ல. ஆபத்து எது தெரியுங்களா? ஒரு விஷயம் தெரிஞ்சா ஒண்ணு முழுசா தெரிஞ்சுக்கணும், இல்லைன்னா ஒண்ணுமே தெரிஞ்சுக்க கூடாது.
தெரியாம இருக்கணும்.
எது இருக்கிறதுலயே ஆபத்து தெரியுமா? அரை குறையா தெரிஞ்சிருக்கிறது தான் இருக்கிறதுலயே ஆபத்து. இப்ப மக்கள் எந்த ஆபத்தை நோக்கி நகர்ந்துட்டு இருக்காங்கன்னா தெரிஞ்சுக்க வந்துகிட்டு இருக்காங்க, ஆனா தெரிஞ்சுக்கிறது முழுசா தெரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க. ஓகேங்களா? கொஞ்சம் அது அது பாதியாக விடப்பட்ட தகவல்னு சொல்லுவாங்கல்ல, இல்ல ஒரு துணுக்கு குட்டி குட்டி தகவல்னு சொல்லுவாங்கல்ல, அதை அங்கங்க பாக்குறாங்க. விஷால் விஷாலோட வீடியோவும் பாக்குறாங்க, நிறைய ஜோதிடர்களோட வீடியோ வீடியோவும் பாக்குறாங்க, சேர்த்து வச்சு கண்டென்ட் ஆக்கிடுவாங்க. ஏன்னா மக்களுக்கு எப்பவுமே நீங்க வந்து ஸ்க்ரோல் பண்ணும்போது ஒரு வீடியோ மட்டும் வராது, கரெக்டுங்களா?
ஆமா
நம்மள மாதிரி பல ஜோதிடர்கள் பேசுற வீடியோ வரும். அவங்களுக்கு எப்படி பத்து ஜோதிடர்கள் நான் பதினோராவது ஒரு ஆளு, ஓகே. அப்ப அந்த மாதிரிதான் வீடியோஸ் நிறைய பார்ப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒண்ணு சொல்லுவாங்க. இது என்ன பிரச்சனைனா, யார் சொல்றது கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்ளை பண்ணி புரிஞ்சுக்க மாட்டாங்க. எல்லா பாயிண்ட்டையும் எடுத்து மனசுக்குள்ள வச்சுப்பாங்க. கரெக்டுங்களா? வெளிநாட்டுல ஜோதிடருக்கு பேரு ஃபார்ச்சூன் டெல்லர்.
ஆமா,
ஆமா, ஜோ வெளிநாட்டுல ஜோதிடருக்கு பேரே அதான் ஃபார்ச்சூன் டெல்லர். ஃபார்ச்சூன் டெல்லர்னா என்ன? அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய ஆளு. அதுவா அதுக்கா ஜோதிடம்? நீங்களே சொல்லுங்க, அதிர்ஷ்டத்தை சொல்றதுக்கா ஜோதிடம்? உனக்கு இது நடக்கும், உனக்கு இது கிடைக்கும் சொல்றதுக்கா ஜோதிடம்? அதற்கு ஜோதிடம் இல்லை. வேற எதுக்கு ஜோதிடம்? உன் வாழ்வில் நீங்கள் உங்கள் வாழ்வில் நீங்கள் நல்வழிப்பட வேண்டும். நல்வழிப்படுவது அப்படின்னா என்ன? உருப்படுவது. உருப்படுவதுன்னா என்ன? நாம் எடுக்கின்ற தொழில், படிக்கின்ற படிப்பு, செய்கின்ற திருமணம், பண்ணுகின்ற முதலீடு, இவை அனைத்தும் ஒழுங்காக மிகச் சரியாக கனக்கச்சிதமாக இருக்க வேண்டும் நம்மளோட ஜாதக பிரகாரம். அவ்வளவுதானே.
கரெக்ட்.
ஜாதக பிரகாரம் இது நமக்கு சரியான விஷயம் கிடையாது, செய்யக்கூடாதுன்னா செய்யக்கூடாது. கன்னி ராசி கன்னி லக்னத்தை சேர்ந்தவங்க இன்சூரன்ஸ்ல முதலீடு பண்ணக்கூடாதுன்னா பண்ணக்கூடாது. ஆமாவா?
ஆமா,
முதலீடு பண்ணிடுவாங்க, பண்ணி காசும் போயிடும். போன காசு திரும்ப வரதுக்கு பரிகாரம் கேட்பாங்க. கேட்டிருக்காங்களா இல்லையா நம்ம கிட்ட?
எவ்வளவு கால்ஸ் வந்திருக்கு?
ஆமா.
நான் ஏற்கனவே பண்ணிட்டேன் சார், என்ன பண்ண? ஒண்ணும் பண்ண முடியாது. நெருப்புக்குள்ள விரல விட்டாச்சு, சுடத்தான் செய்யும். அதுக்கப்புறம் வேணா நீங்க ஆயின்மெண்ட் வேணா போட்டுங்க, அவ்வளவுதான். ஆயின்மெண்ட் மாதிரி ஜோசியர்கிட்ட வந்து பரிகாரம் கேட்கக்கூடாது. ஜோதிடர்கிட்ட விதிகளை தெரிந்து கொள்ளலாம். விதிகள் என்ன அப்படின்னா வழிகாட்டும் விதிகள், வாழ்க்கைக்கான நெறிமுறைகள். அவங்கவுங்க ஜாதகத்துக்கும் அவங்கவுங்களுடைய கர்ம பதிவுக்கும் என்னென்ன செய்யலாம் என்னென்ன செய்யக்கூடாதுன்னு நீங்க முக்கியமான முடிவெடுக்கும் தருணத்துல உங்களுடைய ஜாதகத்தை காண்பித்து என்ன பண்ணலாம்னு கேட்பதற்காகத்தான், வழிகாட்டுவதற்காகத்தான் ஜோதிடம். அதை விட்டுட்டு எனக்கு நான் அந்த வழியில போயிடுவேனான்னு போட்டிருக்கான்னு நீங்க கேட்டீங்கன்னா ஜோதிடரால நீங்கள் ஏமாற்றப்படுவது நூறு சதவீதம் திண்ணம்.
தெளிவான விளக்கங்கள் சார். நன்றிங்க.
நன்றிப்பா.